Just miss. இந்நேரம் மிருதங்கத்தில் அடிச்சு மூஞ்சி தெரிச்சிருக்கா. ச்சே, மனுஷன் நிம்மதியாக ரோட்டில் நடக்க முடியல. அறிவு கட்ட கழுத.
உனக்கு நான் தான் கிடைச்சானா? ஏ வந்து இடிச்சது நீயே, வந்து தேவையெல்லாம் பேசுறது நீங்க.
ஆமா, ஏய் உன்னைய பார்த்து உன் அழகுல மயங்கி ரெண்டு பசங்க உள்ள அங்க சண்டை போட்டு கிடக்குறாங்க.
என்ன காரணம் தெரியுமா?
பவதாரணியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பவதாரணி நீ இடிச்சதுக்கு தான் இவ்வளவு பெரிய போர்க்களப்ப.
நான் சொல்லிட்டேன் வேணாம்னா அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணாதீங்கடா, கிறகம் பிடிச்ச ஆட்டம்டா வேணாம்டான்டே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏ உனக்கு எவ்வளவு திங்கா இருக்காரு, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
ஊர் முழுக்க பேக்க என்னது, ஊர் முழுக்க பேக்க தூக்கிட்டு அலையணும்னா வேணாம்டான்ட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க நீங்க ஏன் சொல்றீங்க அத? நீங்க ஏங்க சொல்றீங்க?
என்னது, ஏன் மனசுக்குள்ள பெரிய ஐஸ்வர்யா நினைப்போ?
உங்களுக்கு அமிதாப் பச்சன் நினைப்போம்.
மரியாதையா பேசுனா மரியாதையா பேசுவேன்.
நீங்க மரியாதையா பேசிக்கிட்டீங்கன்னா மரியாதை கிடைக்கும்.
பவதாரணி அடிச்சோன்னா சொல்லு முக்கு தொறிச்சு போக
சூர்யா மாமா கொடுத்தேன்னா உங்க சில்லு முக்கு தரிச்சு போகும்.
குடுத்தெல்லாம் கொண்ட மசுராத்து விடுவேன்.
நீங்க எதுக்கு ஆக்குறீங்க? நானே அவுத்து தர்றேன்.
ஆடி சண்டாளி, ஒட்டு மசுரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறியே, இதெல்லாம் நியாயமா?
இந்த மசருக்குள்ள எவ்வளவு மசரு இருக்குன்னு பாருங்க.
காட்டு, இந்த காட்டு.
பாரு,
ஏத்தை இங்க பாருத்தா, இவ்வளவுதான்டா மசுறு, இவ்வளவுதான். இவ்வளோண்டு மசுரை வச்சுக்கிட்டு என்ன நீ ஆட்டம் போடுற?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தேவையெல்லாம் பேசக்கூடாது.
இங்க பார், ரொம்ப பேசக்கூடாது.
நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி என்னை பேச வைக்கிறீங்க.
எதுவா இருந்தாலும் உண்மையா நடந்தோம்னா அவங்களும் நம்ம கிட்ட உண்மையா இருப்பாங்க.
நான் உண்மையா தான் இருக்கேன் எல்லாருக்கும்.
ஏன் நீ பேசாத, நீ ஒட்டு மசுரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துற.
நீங்க புரட்டுன்னு கழிச்சாலும் சரி, டபக்குன்னு கழிச்சாலும் சரி, ஏன் வாங்கி படுத்த அப்படித்தான் பேசுவேன் நானு.
இல்ல ரொம்ப பேசுறியா? உனக்கு என்னதான் பேச தெரியும்?
உங்களுக்கு என்னதான் பேச தெரியும்?
இந்த வந்தோன்னே எங்க அண்ணன் சொன்னார், அண்ணன் நல்ல விஷயமா பேசுகிறேன்னாரு. நல்லா பேச தெரிஞ்ச புள்ள தானே, உன்னால எவ்வளவு பேச முடியுமோ பேசி என்கிட்ட நீ சேச்சு புடு.
ஆமா வாங்க
இந்த அரச மரத்துப்பட்டி மேடையில் உனக்கு நான் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு போறேன்.
பாப்பா, பேசி பாருங்க.
நீ பேசு, என்னதான் நீயும் பேசுற நானும் பேசுறேன்னு பாப்பா.
நீங்க பேசுங்க. நீங்க என்னதான் பேசுறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
எந்த வகையிலாவது எங்களை குறை சொல்ல முடியுமா?
எந்த வகையில நீங்க எங்களை குத்தம் சொல்ல முடியுமா?
பெண்களை மட்டும் ஒரு விஷயத்துல நான் பாராட்டுவேன், அவங்க கஷ்டத்தை நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறணும்.
என்ன விஷயம்? கண்டிப்பா
இங்க இருக்கிற ஆண்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பக்கவத்திய கலைஞர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டுமே, பெண்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிறணும்.
கண்டிப்பா.
சர்வசாதாரணமாக நம்ம சொல்லுவோம், வீட்டில் இருக்கிற ஆம்பளை என்ன சொல்லுவான், வீட்டில் அப்படி என்னையா அவன் வேலை பார்க்குறா, என்ன குழம்பு வைக்கிறா, துணிமணிலாம் துவைச்சு போடுறா, இதெல்லாம் ஒரு வேலையாயா அசால்ட்டாக சொல்லுவோம். ஆனால் ஒரு நாளைக்கு உட்காந்து துணி துவைச்சு பாருங்க, கஷ்டம் என்னன்னு தெரியும்.
அந்த முதுகு வலி என்னன்னு நம்மளுக்கு தான் தெரியும்.
உட்காந்து சமைச்சு பாருங்க, அந்த கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு சிரமப்பட்டு வேலை பார்க்குறாங்க. என்னை பற்றி ஆத்த மக்க எங்க தாய்மார்கள் பூரா சோற கை தட்டுங்க.
என்னைய எடுத்துக்க.
கை தட்டியல? நீங்களாம் மகளிர் குழு ஒரே சேலையாக கட்டியிருக்கீங்க, கண்ணை பறிக்குது சேலை. இப்போ மைசெட்டு போறாரே,
எனக்கு சேலை வாங்கி வைக்கலையா?
வாங்கி வச்சிருக்காங்கம்மா, உனக்கு சேலை எனக்கு கோமணம். மைசெட்டு போறாருல, இதெல்லாம் ஒரு வேலையா?
ஆமா. இதெல்லாம் என்ன மைக் செட் அமர்த்தி போட்டு நீ தூக்கிட்டு போன.
டேய் டேய், இதை விட ரொம்ப கஷ்டமான வேலை தாய்மார்கள் பார்க்கக்கூடிய வேலை.
ஆமா.
அட பப்புன்னு போறேன்னு இதெல்லாம் ஒரு வேலையா?
அப்ப நீ கிளம்பு மதுரைக்கு.
காலையில காசு வாங்கணுமா?
ஆமா ஆமா.
இதை விட ரொம்ப சிரமமான வேலை தாய்மார்கள் பார்க்கக்கூடிய வேலை, 100 நாள் வேலை.
என்ன வேலை?
ஆத்தாடி எவ்வளோ சிரமப்பட்டு பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
காலையில் போகும்போது உங்கள் மவுசு தெரிஞ்சு போகுமே.
எப்படி?
நம்ம ஆண்கள்லாம் பாரு, வேலை வெட்டிக்கு போகும்போது எப்படி போவாங்க? சோத்து சட்டியை தூக்கிட்டு போவாங்க, மண் வெட்டியை தூக்கிட்டு போவீங்க வேலை பார்க்கறதுக்கு. ஆனால் தாய்மார்கள் எப்படி போக மாட்டாங்க. அந்த 100 நாள் வேலைக்கு போய் பாருங்க, மரங்கண்டுகளை ஊண்டி வைக்க சொன்னாங்க, ஒத்த கண்டை ஊண்டி வைக்கலத்தா. பேன்சிப்பு, சினுக்கடி, பரமப்பதம், தாயக்கட்டை, சோவி இதெல்லாம் கொண்டு போய் உட்காந்துக்கிட்டு
ஈரோலி பேன்சி பழம் எதுக்கு?
அங்கே உட்காந்துக்கிட்டு பேன் பார்த்துக்கிட்டு அடுத்தவன் குடும்பத்தை பற்றி அங்கே பேசுறது.
எப்படி எங்க பேசுங்க?
ஏண்டி இருளாயி, என்னடி மண்டையில் மசுறு இவ்வளவு இருக்கு உனக்கு,
என்னடி சங்காயி? ஆமாடி, வளர்த்து வளர்த்து
மண்டையிலேயே உனக்கு இவ்வளோ இருக்கே,
கீழே இருக்கதை என் புருஷன் தாண்டி தினமும் செவச்சு விடுவியா?
கருமத்தை போயிட்டு ஏன்டி நீ கூட சிரைச்சி வைக்க மாட்டீங்க அடி சோம்பேறி முண்டை.
அறிவு கட்டவள் இப்படி பேசாதடி.
ஏன்டி இவ்வளோ பெயின் இருக்கடி?
ஏண்டி அந்த பக்கத்து ஏரியால ஏதோ சண்டை ஓட்டாங்கல்லடி, என்னடி?
என்னடி உனக்கு தெரியாதா?
என்னது?
அந்த மூக்காய் இருக்கால, அவ அந்த கறிக்கரைக்காரனை வச்சிருக்கானா.
ஆமா, ஏ அவர்ல நீ வேற, நீ எதையாவது பேசாதடி.
இப்படியே ஊர் புரணியை பூரா உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்கேயாவது ஆண்கள் நாங்கள் ஊர் புரணி பேசியிருப்போமா? மிஞ்சி போனால் நேருக்கு நேராக மோதுவோம், வாடா நீ குத்துறியா இல்லை நான் குத்துறேன் பார்ப்போம்டா. இப்படி தான் நாங்கள் ஆம்பளை மோதுமே தவிர எந்த குடும்பத்தையாவது நாங்கள் பற்றி பேசுவோமா?
சரி,
என்ன ஒரே ஒரு இடத்துல ஆம்பளை நாங்கள் சண்டை போடுவோம், சரக்கு சாப்பிட்ற இடத்துல.
எந்த இடம்? ஏன் அப்படி?
இப்போ நீ இப்போ நல்லா படித்த பிள்ளை தானே, ரெண்டு பேரும் சரக்கை ஊற்றுவாங்க கப்பில், சிஎஸ்ன்னு அடிப்பாங்க, பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா, ஆ பார்த்துருக்கேன்.
சிஎஸ்ன்னு.
ஆ, அது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பை பகிர்ந்துக்கிறதற்காக.
அதை ஏன் சொல்கிறாங்க? உன் மூக்கில் உரல விட்டு ஆட்ட நட்பை பகிர்ந்துக்கிறாங்க, ஓட்டை இன்னும் பெருசாக்கி விடுவேன்.
அவ்வளோ பெரிய ஓட்டையா இருக்கு. நோ, வேற வேற என்ன?
நட்பை மசித்தை புடுங்குறாங்க, அதுக்கா நட்பை பகிர்ந்துக்கிறாங்க. சரக்கை ஊற்றிட்டு சிஎஸ்ன்னு அடிக்கும் போது சரக்களவை பார்ப்பியா, என்ன நம்மளுக்கு 2 அவுன்ஸ் ஊற்றிருக்கா, இவனுக்கு 4 அவுன்ஸ் ஊற்றிருக்கானே. அந்த ஒரு அவுன்ஸுக்கு சண்டை வருமே தவிர மித்த எதுக்காக நாங்கள் சண்டை போடுவோமா? சண்டை போட மாட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள்லாம் ஒரு கட்டுப்பாடோட வாழக்கூடியவங்க. அதை விட்டு தேவையில்லாமல் ஆம்பளையில குறை பேசணும்னு நினைச்சேன்.
ஆஹா, நீங்க தேவையில்லாம இந்த பெண்களையே குறை பேசக்கூடாது.
நான் எங்கம்மா குறை பேசினேன்? நாட்டு நடப்பதாம்மா சொல்றேன்.
நீங்க எங்கங்க குறை பேசல? நாட்டு நடப்புல பெண்கள் மட்டும்தான் பண்றாங்களா?
சரி, நாங்கள் என்னத்த பண்ண
ஆண்கள் பண்ணலையா? நீங்க எல்லாம் கட்டிங்க போட்டு புல்லடிச்ச மாதிரியே பொழந்துக்கிட்டு கிடக்கீங்களே, ஏன் கிடக்கிய?
கட்டிங்க போட்டுவிட்டு
புல்லடிச்ச மாதிரியே தெரிகிறது.
என்ன பண்ண சொல்கிறேன்?
நான் தான் ஆம்பளைன்றதுல.
முதல்லாம் சரக்கு நல்ல சரக்கு விற்றாங்க. இப்போ விற்கிற சரக்கு பூரா மாத்திரையை போட்டு விற்கிறாங்க. அது என்னமோ குடும்ப கட்டுப்பாடு பண்ணுற மாத்திரையாப்பா. சரக்கு அடிக்கிற பூரா தம்பிகளை சரக்கு அடிக்காதீங்கப்பா, அவ்வளவுதையா 15 வயசுல சோழி செல்ஃப் எடுக்காது, தொங்காசு போட முடியாது.
ஐயோப்பா, செல்புன்னா என்ன?
அதான் கிண்டாங்கி கிண்டாங்கி.
ஆமாம், கிண்டாங்கி கிண்டாங்கி எடுக்காது. அதனால சரக்கு அடிக்காதீங்க. கண்ட கண்ட மாத்திரையை கலக்குறாங்களா, அப்புறம் கல்யாணம் பண்ணாலும் புள்ள கொடுக்க முடியாத அளவுக்கு போயிடும், ஆண்மை தன்மை குறைஞ்சிரும்.
முடிஞ்சு.
ஆமாம், அதனால சரக்கு சாப்பிட்றீங்களா, நல்ல சரக்கை வாங்கி சாப்பிடுங்க.
இன உற்பத்தியே கெட்டு போச்சு.
என்னது
இல்லை, இன உற்பத்தி ஆகுறதே கெட்டு போச்சா இல்லையா?
என்ன பண்ண சொல்கிற?
ஆ
சரக்கு அந்த அளவுக்கு அந்த காலத்துலலாம் இந்த எங்கள் அப்புச்சி மக்கள்லாம் இருக்காங்க, தென்னங்கல் பனங்கல் எல்லாம் குடிச்சவங்க. இந்த உட்காந்துருக்கிய சாப்பிட்றீங்களாப்பு? ஒரு மரத்து கல் குடிப்பிய, குடிச்சு விட்டு கருவாட்டு சாதம் நல்லா வரட்டு வரட்டுன்னு சாப்பிட்டுட்டு முரட்டு தூக்கத்தை போட்டுவிட்டு கலப்பையை தூக்கிட்டு விவசாயம் பார்க்க போவாங்க.
யா,
அப்படி இருந்துச்சு உடம்பு அந்த காலத்தில்.
கண்டிப்பா.
இப்போ எங்கே 2 இட்லி தின்ன வேண்டியது, நிலத்தை ஒரு பார்வை பார்க்கறது, இருக்கட்டும், நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன்.
இருக்கட்டும்,
ஏன்னா முண்டைக்கு முடியல.
முடியாது.
சரி வீட்டில் பொண்டாட்டி அப்போதான் ஆசைப்பட்டு புருஷனை கூப்பிடுவா.
எப்படி?
என்னங்க ஒரு வாரம் ஆச்சு வாங்க.
ஓ பொத்திக்கிட்டு படுறி.
அங்கேயாவது பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா?
சரி
அங்கேயும் படு நாளைக்கு பார்த்துக்குவோம்.
நாளைக்கு பார்த்துக்குருவோம்.
என்ன முடியல முண்டைக்கு, என்ன காரணம்னா சாப்பிட்ற சாப்பாடு அப்படி.
சாப்பாடு அப்படி.
பொதுவாக ஆண்களை முத குறை சொல்லி பழகாத.
நீங்க முத பெண்களை குறை சொல்லி பழகாதீங்க.
ஆண்கள்கிட்ட பேசி நீ என்னத்தை சாதிக்க போற?
பெண்கள்கிட்ட பேசி நீங்க என்னத்தை அள்ளிட்டு போக போறீங்க?
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்டை தரித்திரம் இருக்கா?
யாரு சொன்னது?
நான் சொல்றேன்.
இந்த காலத்துல பிள்ளை வாய் உள்ள பிள்ளை தான் பொழைச்சுக்கிறோம் இருக்காங்க.
எங்க ஆம்பளை பத்தி ஏதாவது ஒரு குறைய சொல்லிவிடு பாப்போம்.
என்னங்க குறை இல்லை உங்கள்கிட்ட? என்னதான் குறை இல்லை? போங்கங்க பேசாம. இந்த ஒளி பண்ணல நான் கத்த முடியாதுங்க.
ஏன் குறை இல்லை குறை இருக்குங்கிற இல்ல, என்ன குறை இருக்கு சொல்லு. காலையில நாதம் வாங்குறேன்ல சொல்லு சொல்லு. எங்க ஆம்பளை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிவிடு பாப்போம். சுட்டுவிடு.
நீங்க தேவையில்லாம இப்ப நீங்க வாயை கிளறீங்க.
ஆமா பெரிய குப்பை தொட்டி வாயை கிளறதுக்கு எங்க சொல்லு பாப்பா.
இல்லை வேணாம், நீங்க பேசுங்க.
மா அந்த காலத்துலலாம் குழந்தைகள் அழுகிறத கேட்டிருக்கியா?
என்ன கேட்டிருக்கீங்க?
ரொம்ப ரீங்காரமா இருக்கும் குழந்தைகள் அழுகிறதெல்லாம்.
எப்படி
ஒரு ஆம்பளை புள்ள அழுகிறதுக்கும் பொம்பளை புள்ள அழுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
எப்படிங்க?
இப்போ ஆம்பளை புள்ள அழுதுச்சுன்னா கொஞ்சம் வீரியமா அழுகும்.
எப்படி பார்த்ததில்ல.
பார்த்துருக்கியா? அப்படின்னு அழுகும்.
ஆத்தாடி,
அப்ப சொல்லுவாங்க, ஏய் இங்க வாரா வீரியமா அழுகிறான் பாடுறா, நல்ல வீரமா வளர வேண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப ஆம்பளை பையடா. ஆ சரி,
பொம்பளை புள்ள அழுதுச்சுன்னா பவ்யமா அழுகும். பார்த்துருக்கியா?
எப்படி?
பக்கத்து வீட்டு கேட்காது சத்தம். அப்ப சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள ரொம்ப பவ்யமா அழுகுதுடா, ரொம்ப ஒழுக்கமா புள்ள வளரும். அந்த அழுகையை வச்சு கணக்கு போட்டு போடுவாங்க. அப்புள்ள ஆளுக பூரா இப்ப பிறக்கிற பிள்ளைய பூரா அப்படி அழுதுகிட்டா பிறக்குதுங்க.
இப்ப பிறக்கிற பிள்ளையெல்லாம் சோடா தண்டி, சோடா பாட்டில் தண்டி இதே பறக்குதுங்க.
ஆம்பளை புள்ள அழுகிறத பார்த்துருக்கியா?
எப்படிங்க? ஓட்டுறா. அப்ப பொம்பளை பிள்ளை எப்படி?
ஆம்பளை புள்ள அழுகிறது. பொம்பளை புள்ள அழுகிறத பார்த்துருக்கியா? பீர்னு பீர்னு அழுகுதுங்க. என்ன காரணம்?
வீரா.
குடிக்கு அடிமைப்பட்டு கிடக்குது நம்ம நாடு.
நாடு நாடு நாசமா போச்சு நாடு.
முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வாத்தியாரை பார்த்து நம்மளாம் பயப்படுவோம்.
கண்டிப்பா.
பசங்கள்லாம் ஐயோ இன்னைக்கு வாத்தியார் வராரு, வாத்தியார் நம்மளை பார்த்தாருன்னா ஹோம்ஒர்க் செஞ்சியான்னு கேட்பாரு, நம்மளை அடித்தாலும் அடிச்சு போடுவாருன்னு சொல்லி வாத்தியாருக்கு பயந்தாங்க. அப்போ வீட்டில் இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டு போவாங்க, விபூதியெல்லாம் பூசிட்டு போவாங்க, தெய்வீகமாக போவாங்க.
அப்ப இப்ப எப்படிங்க?
இப்போ தலைகீழ மாறி போச்சு.
எப்படி?
வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது இருக்கிற குலசாமியை பூரா கும்பிட்டு தான் வாத்தியார் வராரு பள்ளிக்கூடத்துக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போகிற இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே, நம்மளை கொண்டு கொலையை அத்து போடுவாங்கன்னு சொல்லி
ஒரு அடி ஏங்க ஹோம்ஒர்க் பண்ணலாட்டி ஒரு அடி அடிச்சா போதும், பத்தால வெளியில வச்சிருப்பேன் வாத்தியாரை தூக்கி போட்டு பொழக்கிறதுக்கு. இப்போ உள்ள காலம் இது.
அடிச்சு விட்டால நீ வெளியில வாயா, வெளியில வச்சுக்கிற அப்படியா.
வெளியில வாடா, நீ உன்னை பாத்துக்கிறேன்.
இப்போ வாத்தியார் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாம் தலைகீழ மாறி போச்சு. ஆமா இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறியே, இங்க என்ன பண்ற?
ஆமா, இந்த இடத்துல வியாபாரம் பார்க்குறேன்.
யா யா என்ன வியாபாரம்?
யா, நான் வந்து பதனி விற்கிறேன்.
பதனி விற்கிறியா? அப்புறம் ஆண்களுக்கு பூரா சூட்டை தணிக்கிற.
இத
ஆண்களுக்கு பூரா சூட்டை தணிக்கிற.
எல்லா ஆண்களுக்கு தனிச்சா நான் என்ன ஆகுறது?
பதனி குடிச்சா சூட்டு தனியா.
அதைத்தான் சொல்றேன்.
அதைத்தான் கேட்குறேன்.
இருக்கிறத தானுங்க கொடுக்க முடியும், இல்லாதவங்களுக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்?
முத இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
அதாவது இருக்கிறவங்கெல்லாம் வாங்கிட்டா பின்னாடி வர்றவங்களுக்கு என்னத்தை கொடுப்பேன்?
கல்யாணம் ஆனவங்களுக்கு பொண்டாட்டியுடைய கைப்பக்குவம் தெரியும், பொண்டாட்டியுடைய அன்பு பாசம் எல்லாம் தெரியும்.
தெரியும்.
இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தெரியுமா?
அதுக்கு அப்ப என்னைய வச்சு பழகிக்க சொல்றீங்க பயலுகளை.
அப்போ நீங்கள் போய் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். பழகினாதான் அவங்களுக்கு அடுத்து.
ஏப்பா ஏப்பா போப்பா நீ அப்படின்னாரு.
என்னப்பா இது ஒரு இப்போ நான் உன்ட்ட கேட்குறேன், நீ வயசுக்கு வந்துட்டேல்ல?
எல்லாரும் பின்னாடி வந்துருவாங்க. வந்துட்டேன்.
வந்துட்டேல. வயசுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு உலக்க போடுவா தெரியுமா?
ஆமா, உலக்க விளக்கமாறு அருவா.
பக்கத்தில் ஒரு விளக்கு மாட்டு. நீ அறிவாள அந்த பிள்ளை தானே?
ஆமா,
இந்த உலக்க உரல் எதுக்கு போடுறாங்க
இதுக்கு நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன்.
சொல்லு.
அதை எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
ஆ
காத்து கருப்பு பிள்ளை பக்கத்தில் அண்டிருச்சுன்னா பிள்ளை பயந்துருவாளே அப்படின்றதுக்காக அந்த உலக்கை அருவா விளக்கமாறு போடுறாங்க.
ம் ஆ உன் மூஞ்சில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க. அதுக்கு அந்த உரல் விளக்கு மாதிரிலாம் போடுறாங்க.
வேற என்னங்க,
அதெல்லாம் ஒரு சூச்சகம். உலக்க ஏன் தெரியுமா போடுறாங்க?
சின்ன பயலுகளே சும்மா இருக்காங்க. சோ கடவுளே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், வெத்தலையை போட்டு துப்புங்கிறேன். புளிச்சுன்னு துப்புனா அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. பக்குவமாக சொன்னால் இப்போ உள்ள காலத்துல எல்லாம் மரியாதை கிடையாது.
அது காளி சும்மாவும் இருக்குதுல்ல, வாடாச்சிக்கிட்டே இருக்கு.
இப்போ அந்த உலக்கை ஏன் தெரியுமா போடுறாங்க?
ஏங்க
அந்த பொம்பளை பிள்ளை அந்த உலக்கையை தாண்டும் போது நினைக்கணுமா, இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமேன்னு.
எப்படி
எதுக்கு
பக்கத்தில் அந்த விளக்கு மாதிரி ஏன் போடுறாங்க?
விளக்கமாறு? எதுக்கு
ஒரு உலக்கையோட நீ நிப்பாட்டிட்டேன்னா உனக்கு மரியாதை.
மரியாதை?
அடுத்த உலக்கையை நீ பார்க்கணும்னு நினைச்ச விளக்கமாறு பிஞ்சுவோங்கிறதுக்காகத்தான் விளக்கமாத்த போடுறாங்க.
சரி, அப்ப அந்த அருவா
இல்லை, அதை மாரி நீ உலக்கையை பார்க்க ஆசைப்பட்டேன்னா அருவா வச்சு பரட்டுன்னு கிழிச்சு போடுவோங்கிறதுக்காகத்தான்.
அருவாலாம் உன்னை மொட்டை.
பெருச்சாயிருமே.
பரவாயில்ல, பெருச்சாலும் தச்சுக்குவோம்.
நீங்க என்ன பண்றீங்க?
ஆனால் உன்னையெல்லாம் வெட்டுறதுக்கு 4 அருவா வேணும்.
அம்மா, நீங்கள் வந்து பதனி விற்கிறீங்க, நாங்கள் விற்கிறது வாழைப்பழம்,
நீங்க what is the பழம்?
செவ்வாழை.
ஊ
எல்லாரும் நேந்திரம் பழம் சொல்லுவாங்க, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். செவ்வாழை பழம்லங்க நம்மகிட்ட வந்து செவ்வாழை தான், நல்ல கனமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும்.
ஆ, அதுவும் இல்லாம பெண்களுக்கு ரொம்ப நல்லது அந்த பழம். ஆமா,
அதனால வியாபாரத்தை பார்ப்போமா?
இந்த மிஸ்ஸஸ் நான் காட்டியிருக்கிறேன்.
மழைக்கடை மழை மழை அம்மா ஓ மழையா அடிச்சு போட்ட நிஜமா.
மரக்கல உள்ள அம்மா உன் மேலே அடிச்சு விட சும்மா.
இந்த 2 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், போகிற இடத்துல பூரா பெண்கள் தான் அதிகமாக உட்காந்துருக்காங்க. அதனால இவ தப்பிச்சுக்கிட்டு இருக்கா. ஆண்கள் கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா நல்ல சாகர மாதிரி கேட்டுப்பிடுவேன். பெண்கள் கூட்டம் இருக்கிறதுனால எதுவும் பேச முடியல.
உனக்கு என்னையாக ஒரு பிரச்சனை?
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சோத்தை திண்டியா, சுண்ணாம்பு திண்டியா, பிய திண்டியா?
பிய தின்ற.
அதனால தான் வாய் இப்படி வருது. பொம்பளை ஆளுங்களை உட்காந்துருக்காங்களே, தங்கச்சி பிள்ளைகள உட்காந்துருக்கா இல்லையா?
இருக்கட்டும் இருக்கட்டும், என் தங்கச்சியை தான் மட்டும் இருக்கட்டும்.
சின்ன குழந்தைகளை பொம்பளை பிள்ளைய உட்காந்துருக்கா இல்லையா? ஆ என்ன பிள்ளைய தானே நீ பத்ததா?
இந்த என் பிள்ளைங்க அது ஃபுல்லா நான் பெத்ததுங்க.
சத்தியமா அக்கா நான் பொறுப்புலக்கா. குடும்பத்தில் அடுப்புல பொங்க வைக்க பார்க்குறா. இங்கே மேடையில் ஆடும் பொழுது ரொம்ப நாகரிகமாக ஆடணும்.
என்ன நான் நாகரிகமாக தான் ஆடுவேன்.
இந்த உதட்டை பக்கத்தில் கொண்டு வர்றது அதெல்லாம் செய்யக்கூடாது, சரியா?
No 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 நோ.
அதெல்லாம் செய்யக்கூடாது, டீசெண்டாக ஆடணும். ஓகே புரியுங்க?
நீ இதை மட்டும் போட்டு திருகு, அதை மட்டும் பாரு. நீ
அப்பா வாயப்பாரா, பொம்பளாசியே பெரும் போல இருக்கப்பா. வாயை எப்படி காட்டுறது எனக்கே வாந்தி வருது. ஏ
அடடா செயல்.
எப்பா டேய் வாயில மூத்திரத்தை பெஞ்சு விட்றீங்களா?
அடே கூலிச்சாமி ரெண்டு மாத்திரை மாத்திரை விடுறா, மாத்திரை விடுறா.
அப்பயாவது வாய் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். ஏ பொழுதனைக்கு வாயை எப்படி கொண்டு வராத, கொண்டு வராத.
நீ எதுக்கு அடிக்கிற?
நீ எதுக்குமா வாயை எப்படி கொண்டு வர? உன்னை யாருமா கொண்டு வர சொன்னா? ஆத்தாடி வாயப்பாரு கிளியாஞ்சிட்டி மாதிரி. ஏம்மா வாயை எப்படி கொண்டு வர?
நான் ஏன் கொண்டு வந்தா உனக்கே பொசு பொசுன்னு எரியுதா?
சார்ப சின்ன இப்படி கொண்டு வராத, வேணாம்னு சொல்லிட்டேன்.
சரி ஓகே, thank you.
போதும்.
ஆ
கழுத்துல வச்சு கொண்டே விடுவேன். ஆடும்போது ஏண்டி என்னைய பயமுறுத்துறாங்க? ஐயா
இங்கிட்டு வராத, ஒரே குத்தா குத்திடுவேன் அங்கிட்டு போய்.
அந்த கேமராவை நல்லா ஜூம் பண்ணி வாயை காட்டுங்கப்பா. உள்ள அப்படியே குரல் குந்தாணிலாம் தெரியும். முன்னாடி தலைப்புல போடுங்க, பவதாரணி வாயில் செய்து வாயில் பெரிய விட்டாங்க. அவங்களே சிரிக்கிறாங்க. ஐயா
போருங்க, போடுறா, கொஞ்சம் கடிச்சு போடுவேன், போடுறா
குஞ்சு பத்திரம்டா, அன்னைக்கெல்லாம் நீ கடிச்சுட்டா.
போருங்க.
ம் ம் என்கிட்ட காமிச்ச மாதிரியே அந்த மக்கள்கிட்ட காட்டு.
இந்த வாயை பார்க்கும் போது தாங்களுக்கு எப்படி தருகிறது?
அந்த வாயை சும்மா காட்டு டக்குன்னு.
ஏ சின்ன பிள்ளைய பதறிடாமே பார்த்துக்க.
ஆ
கண்ண முடிக்க
அத்தா வாயை பார்த்துக்கிட்டீங்களா? பார்த்துட்டீங்களா அத்தா? இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்க.
எப்படி தெரிகிறது?
இந்த குண்டியில் மூளை வந்தால் எப்படி இருக்கும்?
பேயிட மிரட்டுறியா?
லேசாக மலர்ந்துருக்குமா இல்லையா?
ஆமா.
அப்படி மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சௌரியமாகும்னு சொல்லுவாங்க.
ஐ மீன் கட்டக்காலு.
கட்டைக்கால் எதுலேருந்து வருது?
ஓ, அதான் பன்னிக்கறி.
பன்னிக்கறி. அந்த பன்னிக்கே மூளை வந்தால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
உன் வாய் மாதிரி தான் இருக்கும். இந்த அதே புருஷா புரிங்க. தனித்தனியாக குத்துவோம்பா, அப்படின்னா தான் அவங்க திறமை என்னன்னு தெரியும். என்னப்பு? ஆ
இப்ப இங்க ஆரம்பிக்குதா?
போம்மா, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிடுவோம்.
இல்லை, நோ, நான் வரல.
ஏன்? எதுக்கு?
எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் ஆட முடியாது.
அப்படியா?
ஆமாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தா என் ஆத்தா, இந்த ஆத்தா வைக்கிற ஆத்தா மக்கள்லாம் உட்காந்துருக்கிய எல்லா ஆத்தாட்டையும் நான் சொல்கிறேன்.
ஊரில் போட்டு வரி காசு உங்கள் புருஷன் விட்டு காசா?
பரவாயில்ல, போயிட்டு போகுது.
காலையில் உனக்கு சம்பளம் கிடைக்காது, பரவாயில்லையா? தக்காளி காசுனா பிய கூட தின்னுவா போல இருக்கப்பா. வேகமா போறா பாரு.